நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்காக. மௌனத்தின் மீது சொல்லெறியுங்கள், அது உண்மைகளை பேசும் என்பது இவரின் கனவு. ரகசியன் என்ற அழகிய பெயரை உடைய அவருடைய படைப்புகள் அனைத்தும் வெளிப்படையாகவை. நான் பிறந்த காட்பாடியை தன் வாழ்நிலமாக கொண்டிருக்கிற ஐயா கவிஞர் ரகசியன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்பு பாராட்டி அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை பல்கலைக்கழகம் இலக்கியத்துறை மற்றும் தமிழ்க்கூடல் கலை இலக்கிய பண்பாட்டு இயக்கம் வேலூர், பரிசல் வாசகர் வட்டம் சென்னை இவர்கள் இணைந்து நடத்தும் அண்ணன் அழகிய பெரியவன் அவர்கள் எழுதிய படிகப்பாடல் சிறுகதை நூலாய்வரங்கத்திற்கு அதை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் முதலில் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அழகிய பெரியவனோட கதைகளில் இருக்கிற மாந்தர்கள் நாம் கண்டு கொள்ளாமல் அல்லது பார்த்திருப்போம், அவர்களை எவ்வளவோ கவனிக்காமல் விட்டு விட்ட மனிதர்களை தான் அவர் நம் அவரோட கதை மாந்தர்கள் இருப்பார்கள். அப்புறம் நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு எதனா ஒரு பிரச்சனை இருந்தால் நம்ம யார்கிட்ட வேணும்னாக்கா அந்தந்த மதம் சார்ந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டுவோம். ஆனால் அண்ணன் படைத்திருக்கிற கதை மாந்தர்கள் யார் யார்கிட்ட வேண்டுவாங்கன்னாக்கா இயற்கையோடு மலைகளிட்டிருந்து அவர் ஆறுதலை பெற்றுக்கொள்வார்கள். மலைகளிடம் மழைகளிடமும் சாலைகளிடம் அது போன்ற இயற்கையை அவர்களுக்கு அந்த பாடத்தை சொல்லித்தர மாதிரி தான் அண்ணனோட மாந்தர்கள் ஒரு இயற்கை சார்ந்த இயற்கை சார்ந்தோடு அந்த மனிதர்கள் இருப்பார்கள். அது போன்ற கதைகளை தான், அது போன்ற மனிதர்களை தான் அண்ணன் படைத்திருப்பார். இன்னொன்று என்னக்கா, அவரோட கதைகளில் வந்த அவரோட கதைகளில் வந்திருக்கிற தத்துவம் என்பது என்னன்னு சொல்லணுன்னாக்கா ரெண்டு தான். அது திரைப்படமாக இருக்கட்டும், கவிதைகளாக இருக்கட்டும், அல்லது கட்டுரைகளாக இருக்கட்டும், ரெண்டே ரெண்டு படைப்பாளிகள் தான் இருக்காங்க உலகத்தில் நான் நம்புவேன். ஒன்று அறம் சார்ந்து, அது அறம் அறத்துக்கு புறம்பானவர்களாக இருப்பாருங்க. அந்த சில பேர் இடையில் வந்து அறம் சார்ந்து பழைய அறம் சார்ந்து சா அறம் சார்பற்ற அவர்களை எழுதி வந்து அறம் சார்ந்த ஒரு போலியோட படைப்பாங்க. அப்படி இல்லாமல் வெளிப்படையாகவே நம்ம அறம் சார்ந்த மனிதர்களவே அவர் எழுதி கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் அண்ணன் வந்து இன்னும் பல கவிதைகளை எழுத வேண்டும், கதைகளை எழுத வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி.